பாடம் அங்கே இருக்குது.
அது தெரியும் எல்லாருக்கும்.
நீங்க இதுல வந்து இதுல வந்து இந்த பாட்டு இந்த இடத்துல வளைக்கிறதுக்குரிய உங்களுக்கு அனுமதி பத்திரம் இருக்கும் கடத்தொழில் திணைக்களத்தின்.
இந்த கழகத்தை பாரு, அப்ப ஏன் காசு வாங்கி நீங்கள் போனாலும்
அது காசு பண்ணது உங்க அது காசு கட்டினது திணைக்களத்துக்குரிய காசு கட்டினது உங்களோட பாட்டு அங்க டிஎஸ்ஓஸ் காசு கட்டினது உங்களோட பாட்டுக்குரிய காசு கட்டியிருக்கீங்க.
இந்த
இந்த பாட்டுக்குரிய காசு கட்டி டிஎஸ்ஓஸ்ல நீங்க அனுமதி பத்திரம் எடுக்கல. கடத்தொழில் திணைக்களத்துல அனுமதி பத்திரம் இருக்கு உங்கள்ட்ட.
இந்த மற்றது இல்ல
அந்த பாட்டடிலாம் உங்களை இருந்து செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறான்.
அந்த பாட்டை
அந்த பாட்டு இல்ல, அது அதை விட்டு வேற ஒரு இடத்துல வந்து இருக்க சொல்லி உங்களை சொல்லல. நீங்க தயவு செய்து சொல்றேன், நான் இன்றைக்கு இங்கே போலீஸ் உத்தியோகத்திலையும் போலீஸ் முறைப்பாடு கிராமம் நீங்க சொன்னாமிக்க கிராமத்தின் முறைப்பாடுகள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
நீங்க
உங்களோட பாடு எந்த இடத்துல இருக்குதோ அந்த உங்களோட பாட்டுக்குரிய அனுமதி பத்திரத்துக்குரிய காசுகள்லாம் நீங்க டிஎஸ்ஓஸ்ல கட்டி இருக்கிறீங்க. கட்டி நீங்கள் பெர்மிட் எடுத்துறீங்கடா உங்களோட பாட்டுல செய்யறதுக்கு தான் உங்களுக்கு அனுமதி இருக்குது.
எங்களுக்கு நீங்க
இல்ல நான் நான் உங்களோட இல்ல இல்ல நான் பாட்டுக்காரோட கேட்கிட்டேன்.
சங்க நிர்வாகத்தை சங்க நிர்வாகத்தை கொண்டா, சங்க தலைவர் சங்க சங்கத்தை கொண்டா, சங்க நிர்வாகத்தை காட்டுங்க, சங்க நிர்வாகத்தை காட்டுங்க.
இது விட மாட்டேன். இங்க ஒரு அண்ணா நீங்கள் போக கூடாது சரிதானே? இந்த தொழிலை கொண்டு காட்டுறவன் அப்பன்.
என்ன ஓடுறியல் லஞ்சம் பண்ற சங்க நிர்வாகத்தை காட்டுங்க.
இப்ப நீ எதிர்த்து நிக்கிறாய்?
மீடியாக்காரர் மீடியா இருக்கணும், சங்க நிர்வாகத்தை கொண்டு வர சொல்லுங்க.
அல்ல, நீ தானே இந்த தொழிலை கொண்டு காட்டு. நீ இதுக்குள்ள வந்து கேட்பதா இருந்தால்
ஏன் ஓடுறாங்க? சங்க நிர்வாகத்தை நேரம் காட்டணும். சங்க நிர்வாகம் தலைவர் செயலாளர் பொருளாளர் முழுக்க கொண்டு வர சொல்லுங்க. வந்தது முழுக்க கள்ள கள்ள வேலை பார்க்கிற வந்தது.
வந்து வீஞ்சு பூட்டி இழுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வழங்க தேவையில்லை. எங்களுக்கு அவையில்
இந்த காட்டேரியால
நீ
ஒவ்வொரு
சங்கம் ஒவ்வொரு சங்கம் இல்ல இங்க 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 பாருங்க, இங்க
இப்ப என்னத்துக்கு உனக்கு இல்லைன்னா நீ துடிக்கிறாய்? லஞ்சம் தர இல்லையா?
ஒவ்வொரு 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 கிராமத்துக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கு சங்கங்கள் இருக்குது.
இது காட்டேரியா தான் வரவழைக்கிறது, ஊருக்கு வரவழைக்கல. இந்த சுத்தி இந்த மீடியாக்கார ஃபுல்லா எடுக்கணும்.
சங்கங்கள் ஒவ்வொரு சங்கமும் சங்கத்தின் அனுமதிகளோடு தான் சில தொழில்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
காட்டேரியா ஊர்மனை இல்ல, ஊர்மனை இல்ல. இது சிறுதொரு வாழ்க்கை அங்க அந்த ஊருக்கு, இந்த ஊர்ல வரவழைக்கலாம், வரவழைக்கணும்.
அதுக்கு நடவடிக்கை சட்டம்
நாங்க கஷ்டப்பட்ட மக்கள் இந்த உங்களை நம்பிதான் நாங்க சாப்பிடுறோம்.
இந்த வருஷம் துப்பாட்டத்துக்கு இது ஒரு காரணம் ஏனென்று சொல்லி இது தெரியப்படுத்தி எங்களுக்கு வர வேணும். ஆனா நாங்க எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
நாலு வருஷம் இதை தொழில் செய்து கொண்டிருந்தேன். அதுக்கு பிற பிற்பாடு எங்களோட அதால் எங்களோட சிறு தொழில் பாதிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏகமனதாக பொதுச்சபையில் நாங்கள் ஒரு முடிவெடுத்து நாங்கள் டிராக்டரில் அதாவது பீஞ்ச் பொருத்தி கரவலை இழுக்க இயலாது, மனித வலு கொண்டு தொழில் செய்யலாம். மற்ற அவையின் தொழில்களும் சங்கத்துக்கு உட்பட்ட பதிவுகளை மேற்கொண்டு அவை சட்ட ரீதியாக தொழில் செய்யணும் என்று சொல்லி நாங்கள் பொதுச்சபையில் தீர்மானம் எடுத்தது. இப்போ அதை மீறி இது வந்திருக்குது. இப்போ நாங்கள் பொதுச்சபையின் தீர்மானத்தை தான் நாங்கள் இப்போ கடலில் போலீஸில் முறைப்பாடு செய்து எங்கள் உப பரிசோதகர் கடத்தொழில் பரிசோதகருக்கு முறைப்பாடிட்டு அவரும் போலீஸின் உத்தியோகத்தோடையும் வந்து நாங்களே வைக்க எல்லாருக்கும் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருக்கிறார். இப்போ எங்களோட கிராமத்தில் நாங்கள் முற்று முழுதாக பீன்ஸை நாங்கள் நிறுத்தி.
எனது பேர் வந்து பேராஸ் பத்தி டேவிட் கில்பர்ட். நான் தனிப்பின செம்பியப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். இந்த பிரதேசத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேற்படியாக நாங்கள் வந்து டிராக்டரில் விஞ்சி தொழில் பயன்படுத்தி வ- வளைச்சி வரோம். அதுக்கு முற்பட்ட காலத்தில் நாங்கள் கையால் வளைச்சி வந்து வருகிறோம். கிட்டத்தட்ட இந்த வருஷத்து இது இந்த இப்போ வந்து எங்களை வளைக்கக்கூடாதுன்னு சொல்லி முரண்பட்டுக்கிட்டு போகிற நிர்வாகம் வந்து தான் எங்களை வந்து கடந்த காலத்தில் வளைக்குமாறு பூரண ஒத்துழைப்புகளை வந்து வழங்கியிருந்தது. இதே வந்து ஏன் இந்த முறை எங்களை வந்து வளைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து பணத்தை வந்து பெற்றுக்கொள்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த எங்களோட ப குறிப்பிட்ட ஒரு பணத்தை தாருங்கள், நாங்கள் உங்களை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளைக்க விடுவோம் என்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் சொன்னோம், நாங்கள் இந்த முறை உங்களுக்கு பணம் ஒன்றும் தர மாட்டோம். அந்த ஒரு ஒற்றை ஒரு காரணத்துக்காக தான் இந்த அது பாதிப்படையுது, சிறு தொழிலாளர் பாதிப்படையுதுன்னு சொன்னால் இந்த போன கடந்த அஞ்சு வருஷமும் இந்த நிர்வாகம் தான் எங்களை விட்டது. அப்போது இந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு நடைபெற இல்லையா? அந்த மக்கள் வந்து போன வருஷம் வந்து தொழிலை வந்து நிப்பாட்ட சொல்லி ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கலாம் தானே. இந்த வருஷம் ஏன் வரினம் போலியான ஒரு பிம்பத்தை ஊர் மக்கள்கிட்ட போயிட்டு வந்து தொழில்படுத்தி வந்து தொழில் கொண்டு இந்த கிட்டத்தட்ட வந்த மக்கள் வந்து குறிப்பிட்ட வந்த அரைவாசிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து தொழிலில் ஈடுபடாத ஆட்கள், அவைக்கும் கடத்தொழிலுக்கும் எந்த ஒரு சம்ம- சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட நபர்களை தான் கூட்டிக் கொண்டு வந்து எங்களை வந்து இந்த தொழிலை நிப்பாட்ட கொண்டு இடையில வைத்து கொண்டு போயிடும். இப்போ எங்களுக்கு வந்து வந்து சமாசத்தாலே எங்களுக்கு வந்து பிசினஸ் டிபார்ட்மெண்ட் சொன்ன அவசரம் வந்து உரிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் இந்த தொழிலை செய்யுங்கன்ற மாதிரி தான் எங்களுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்கோம். நாங்கள் இந்த வருங்காலத்தில் இதற்குரிய ஆவணத்தை நாங்கள் வந்து பிசினஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு நாங்கள் வந்து தொழிலை தொடர்ந்து செ- தொழிலை மேற்கொண்டு போவோம். இவைக்கு வந்து இந்த தொழிலால் வந்து இவைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் இங்கே தான் இந்த பரம்பரை எங்களுடைய பாடு வந்து இருக்குது. இது வந்து எங்களுடைய சொந்த பரம்பரை பாடு. எங்களிடத்துல நாங்கள் தொழிற்சொல்ல செய்ய முடியாத கட்டத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம். இந்த குழப்பத்துக்கு முழு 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 காரணமாக இருக்கிற வந்து கடந்த காலத்தில் எங்களை தொழில் செய்ய விட்ட நிர்வாகம் தான் இந்த முறை தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதே ஊர் மக்களில் ஒரு அக்கறை கொண்ட நிர்வாகம், ஊர் மக்களை வந்து பாதிக்கப்பட இப்போ சொல்கிற நிர்வாகம் கடந்த காலங்களே எங்களை வந்து வளைக்க விட்டுருக்கக்கூடாது. வளைக்க விட்டுருந்தா நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம். அதே மாதிரி இப்போ இந்த இப்போ எங்கள் விசாரிச்சு வந்து சொல்லிட்டு போகிறோம், நீங்கள் வீஞ்சி தொழில் பாதிக்கப்படாத செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயினோம். அப்போ ஓகே, நாங்கள் சட்டத்திட்டங்களை கட்டுப்படுறோம்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட இல்லை அவற்றை நிர்வாக கட்டமைப்பு இல்லை இருக்கிற அனைத்து வீஞ்சி தொழிலையும் நிப்பாட்டுங்க. நாங்களும் அதுக்கு உடன்பாட்டு இந்த சட்டத்திட்ட உடன்பாட்டு நாங்கள் அந்த வீஞ்சி தொழிலை உடனடியாக நிப்பாட்டுறோம்.